அவர்களே நீங்க புதுசு புதுசா ஏதாவது கண்டுபிடிக்கிறீங்க இன்றைக்கு ஒரு மீட்டிங் போட்டு நீங்க பேச போறீங்களா எல்லா கட்சியும் என்னன்னா தொகுதி மறு சீரமைப்பு உங்களுக்கு புதிய உருவாக்குறீங்க அவர்களே உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன் நமது பாரத பிரதமர் மோடி அவர்கள் பாராளுமன்றத்தில் மிக தெளிவாக சொல்லிவிட்டார் எந்த தென்னிந்திய மாநிலங்களுக்கும் அவர்களுக்கு இருக்கிற பாராளுமன்ற சீட்ல ஒன்று கூட குறையாது கூடுதலாகத்தான் ஆகும் என்று ப்ரோரேட்டா பேசிஸ்ல அவங்க அவங்க மக்கள் தொகை அடிப்படை மட்டுமல்ல மற்ற புரோரேட்டா அடிப்படையில் அந்த சீட்டுகள் அதிகமாகும் நம்முடைய பிரதமர் அவர்கள் மிக தெளிவாக பாராளுமன்றத்தில் சொல்லி இருக்கின்றார்கள் விகிதாச்சார அடிப்படையில் இன்னைக்கு எவ்வளவு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கின்றார்களோ இந்தியா முழுவதும் விகிதாச்சார அடிப்படையில் அதே உயர்வு இருக்கும் பொழுது எந்த மாநிலத்திற்கும் ஒரு சீட்டு கூட குறையாது என்பதை நம்முடைய பிரதமர் அவர்கள் உறுதிப்படுத்தியிருக்கிறார் ஆயாலய உத்காட்டன் கோயம்புத்தூர் காரியாலயே இஸ் சாத் சாத் திருவண்ணாமலை और रामनाथपुरम के कार्यालय के भी उद्घाटन किए ये भारतीय जनता पार्टी का कार्यालय बाकी सारे राजनीतिक दलों के कार्यालय से अलग होता है बाकी सारी पॉलिटिकल पार्टियों के लिए कार्यालय एक ऑफिस होता है हम सबके लिए कार्यालय हमारा मंदिर होता है जहां से हम पार्टी का संचालन करते हैं சகோதர சகோதரிகளே இன்றைக்கு நாம மூன்று கட்சி அலுவலகங்களை திறக்கும் முகாந்திரத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம் இன்று கோவை அலுவலகத்தில் இங்கே அமர்வு இருக்கிறது இதுவில்லாம திருவண்ணாமலை ராமநாதபுரத்திலும் நம்ம அலுவலகம் திறக்கப்படுகிறது இந்த அலுவலகத்தின் சிறப்பம்சம் என்னவென்றால் மற்ற கட்சிகளை போல அல்ல மற்ற கட்சிகள் எல்லாம் ஒரு அலுவலகத்தை தான் வேலை செய்யற இடத்தை திறப்பாங்க நம்ம தனித்துவமானவர்கள் நம்ம இப்ப தரந்திருபது நம்மளுடைய திருகோவிலாகு பாஜாக்காவின ஒரு திருகோவிலে இங்கே தரந்திருக்கிறோம் मैं आशा करता हूं कि तीनों कार्यालय आने वाले दिनों में भारतीय जनता पार्टी के लिए जनसंपर्क जनभावनाओं के संवेदनशीलता और जन आंदोलन के केंद्र बनेंगे இந்த வரும் காலத்தில இந்த மூன்று அலுவலகங்களும் மக்களுடன் இணைந்து மக்களுக்காக பணியாற்றி மக்கள் தொண்டுகளை செய்து மக்கள் எண்ணங்களையும் பிரதிபலித்து மக்கள் கூடும் இடமாக இந்த இடம் விளங்க வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன் பயோவேனோ அபி அபி மோடிஜி நேதத்துவமே வித்து மந்திரி நிர்மலா சீதாராமன் ஜி நே கேந்திரமே பஜெட் பிரஸ்து கிய இப்ப तल नीति अच्छा निर्मला सीतारामन தந்து இருக்கிறார் वो बजट के अंदर कई सारी मध्यम वर्ग किसान और एमएसएमई की योजनाओं को देश के सामने रखकर किसानों के कल्याण के लिए மத்தியம வர்க்கி பல எம் எஸ் எம்இ உட்ஜெட் மூன்று மிக முக்கியமான அம்சங்களை கருத்தில் கொண்டு உருவாக்கப்பட்டிருக்கிறது மத்திய தர வர்க்கம் இங்கு மிக ஆழமாக இதுல வந்து கவனிக்கப்பட்டிருக்கிறார்கள் அதே போல விவசாயிகள் அதே போல எம் எஸ் மத்திய தர வர்க்கத்தினரின் இனி வருங்கால வளர்ச்சி அதுல ரொம்ப குறிப்பாக கவனிக்கப்பட்டிருக்கிறது விவசாயிகளின் மேன்மை நலன் இதுல முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது அதே போல தொழில் வளர்ச்சி எம் எஸ் எம்இ மூலம் ஒரு புரட்சியை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே இந்த பட்ஜெட் உருவாக்கப்பட்டிருக்கிறது சோபீஸ் கால பிரகார் பாரதிய ஜனதா பார்ட்டி கேத்தியாசிக் வர்ஸ் ரஹா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாஜகவை பொறுத்தவரை மிக முக்கியமான ஒரு வரலாற்று முக்கியத்துவம் பெற்ற ஆண்டாக அமைந்திருக்கிறது பிரிய நேதா நரேந்திர மோடிஜி லகாத்தார் தீசரி பார் தேசிய பிரதான் மந்திரிக்கு சபத் நம்ம அன்புக்குரிய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில்தான் மூன்றாவது முறையாக तलपेर दो हजार 2024 में ही पहली बार हम ओरिशा के अंदर पूर्ण बहुमत की भारतीय जनता पार्टी की सरकार बनाए हैं रहा ने आज अमित बहुत समय के बाद आंध्र प्रदेश में भी एनडीए की सरकार बनी है நீண்ட காலத்திற்கு பிறகு ஆந்திர பிரதேசத்திலும் நம்முடைய என் கூட்டணி ஆட்சி அமைந்திருக்கிறது ஹரியானா மும்பை மகாராஷ்ட்ரில் விஜய் ஹேட்ரிக் தேசி ஜனதா காசா பாஜ்பா பர் சாபித் தற்போது நடைபெற்ற முடிந்த தேர்தல்ல பாத்தீங்கன்னா ஹரியானா ஆகட்டும் மகாராஷ்டிராவாகட்டும் சமீபத்தில் முடிந்த தில்லி ஆகட்டும் இந்த மூன்றிலையும் ஹேட்ரிக் வெற்றி பெற்று மக்களின் நன்னம்பிக்கையை பெற்ற ஒரே கட்சி பாஜக என்பதை மீண்டும் மீண்டும் நிரூபித்துள்ளது பச்சீஸ் விஜய் சீஸ் தமிழ்நாடு என் சமாப்த் சமாங்க இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் தொடக்கம் தில்லி வெற்றியோடு தான் தொடங்குது அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் தொடக்கம் ये, आची, नाची, मैं तमिलनाडु भारतीय जनता पार्टी के कार्यकर्ताओं का कर कर करने आया हूं समय आ गया है तमिलनाडु में डीएमके की ये देश विरोधी और भ्रष्टाचारी सरकार को समाप्त करने का इंगे कूड़ी अतने मतलब தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை தொண்டர்களுக்கும் நான் சொல்லிக் கொள்ளும் கருத்து என்னவென்றால் நேரம் வந்துவிட்டது தேச விரோத ஆட்சி மக்கள் விரோத ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வரும் காலம் நெருங்கிவிட்டது தமிழ்நாடு அந்த சரக்கி கமர் கசலே கருத்து என்னவென்றால் நீங்க அத்தனை பேரும் உற்சாகத்துடன் புத்துணர்ச்சியுடன் உங்க உடலுக்கு மேலும் வலு சேர்த்து உங்க காலை எடுத்து வைங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூறுகிறேன் நம்முடைய ஆட்சி தமிழகத்தில் உருவாக போவது உறுதி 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 ஒரு மித்ரோ தமிழ்நாடு

करप्शन का हमेशा के लिए अंत होगा तमिलनाडु दे तमिल देश विरोधी गतिविधियों को हम मूल समेत उखाड़ कर फेंक देंगे तमिलनाटी देश विरोध शक्ति देसान सीधे वे पिड़ी एरिया और तमिलनाडु के अंदर तमिलनाडु के विकास से भारत के विकास का नए सूत्र का सूत्रपात होने वाला है तमिलनाट उ नम आ मिल तट एग्र नमु अमरेंद्र मोदी जी ने सभी राज्यों के बीच में एक स्वस्थ स्पर्धा की शुरुआत की है நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்கள் அவருடைய ஆட்சி பாஜாக்காவின் ஆட்சி நடைபெறும் மாநிலங்களிலெல்லாம் தன்னுடைய ஒரு முத்திரையை தனித்துவமாக பதித்து கொண்டிருக்கிறார் நரேந்திர மோடி जी ने तमिल भाषा तमिल संस्कृति और तमिलनाडु इसके सम्मान के लिए आजादी के बाद अगर सबसे ज्यादा किसी ने काम किया है तो हमारे प्रिय नेता नरेंद्र मोदी ने किया है। தமிழ் மக்களின் வாழ்வியல் தமிழ் மக்களின் மொழி வளம் தமிழ் தமிழ் மக்களின் அந்த கல்ச்சர் அவங்களுடைய எல்லாவற்றையும் போற்றக்கூடிய ஒரு மாபெரும் தலைவராக பாரத பிரதமர் நமது மோடி அவர்கள் இருக்கிறார்கள் சுதந்திர இந்தியாவிற்கு பின்னால் தமிழ் மொழியையும் தமிழ் இலக்கியத்தையும் தமிழ் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் போற்றக்கூடிய மிகச்சிறந்த மனிதராக மிகச்சிறந்த பிரதமராக நமது பாரத பிரதமர் மோடி அவர்கள் விளங்கி கொண்டிருக்கிறார் பவித்ர செங்கோல் கோ সংসদ भवन में प्रस्थापित कर कर सारे भारत के लोकतंत्र के मंदिर में तमिल संस्कृति को प्राधान्य देने का काम नरेंद्र मोदी जी ने किया है जननायक इनको विलाग करதப்படும் பாராள மன்றத்தல நம்முடைய மூவேந்தர்கள் கையிலே இருந்து அலங்கரித்த செங்கோலை அந்த புனிதமான செங்கோலை கொண்டு அலங்கரிக்க செய்தாரே பாராளுமன்றத்தில் இதை விட தனிச்சிறப்பு தமிழுக்கு யாரால் செய்திருக்க முடியும் பூரே தேசே கராப் கானூன் தமிழ்நாடு மொத்த இந்தியாவிலேயும் இருக்கிற மாநிலங்களையெல்லாம் பார்க்கும் போது தமிழ்நாட்டில் தான் சட்டம் ஒழுங்கு மிக கேவலமான நிலையில சீரழிந்து காணப்படுகிறது பிரீமியம் சம்ஸ்தாயே யூனிவர்சிட்டி மேபி ஹமாரி மகிழ சுரக்ஷித் பல்கலைக்கழகம் போன்ற மிக முக்கியமான இடங்களில் கூட நம்முடைய பெண்கள் நம்முடைய சகோதர சகோதரிகள் மானத்தோடு சென்று வரக்கூடிய பாதுகாப்போடு சென்று வரக்கூடிய சூழல் இல்லை என்பது மிகவும் மோசமான முன்னுதாரணம் 700 दिन के बाद भी वेंगई वायल घटना के असली दोषियों को गिरफ्तार नहीं किया गया है वेल नूर कड़ी पड़े इन कुछ कैंडपि अवैध शराब की कंप्लेन करने पर अवैध शराब बनाने वालों पर कार्यवाही करने की जगह விரோத் கடனேவாலை காலேஜ்கே சாத்ரோக்கி ஜாத்தி கள்ளச்சாராயம் புறையோடி கிடக்கிறது கள்ளச்சாராய பிடிக்காம கள்ளச்சாராய் யார் கம்ப்ளைண்ட் கொடுக்கிற கல்லூரி மாணவர்கள் திடீரென்று கொல்லப்படுகிறார்கள் விரோதி பிரவிறி பி சரம் சிமாப்பர்கள் இப்ப தேச விரோத சிந்தனை மட்டும்தான் இங்கு ஆட்சி கட்டிலில் இருக்கிறது उन्नीस सौ के बॉम्ब विस्फोट के आरोपियों का इसके मास्टरमाइंड का अंतिम यात्रा को सुरक्षा देने का काम तमिलनाडु सरकार ने किया है अच्छा आयोटी एट नरेवेत्रिवेडीगुंड समूह मेरी कर दे அந்த வெடிகுண்டு சம்பவத்திற்கு காரணமானவர்களை கூட இந்த அரசு காவல் பாதுகாப்போடு அழைத்து கொண்டு செல்லும் அவல நிலைதான் தமிழகத்தில் இருக்கிறது சொல்லக்கூடிய கல்லூரி மாணவர்களையும் இளைஞர்களையும் கெடுக்கும் இந்த கூட ஆட்சியாளர்களின் ஆசையோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இதே போல இதே இதே போல கனிம வள கொள்ளை தமிழ்நாட்டிலிருந்து கனிம வள கொள்ளை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது மணல் கொள்ளை கூட ஆட்சியாளர்களின் முழு அதிகாரத்தோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது ஒரு கரப்ஷன் மேத்தோ डीएमके के सारे नेताओं ने मास्टर डिग्री हासिल की हुई है அதுல ஊழல்ல பாத்தீங்கன்னா நம்ம திமுக தலைவர்கள் எல்லாம் மாஸ்டர் டிகிரி பெற்றவர்களாக இருக்கிறார்கள் ஏக் நேதா கேஸ் பார் ஜாப் அதுல ஒரு தலைவர் பார்த்தா வேலை வாங்கி கொடுக்கிறதுக்காக பணம் வாங்குறதுல மிக பெரும் ஒரு சாதனை படைத்திருக்கிறார் தூசரே நேதா மணி லாண்டரிங் और अवैध लाल रेत खनन में फंसे हुए हैं इन और தலைவர் എപ്പടിൻ പാതാ मनी लॉन्ड्रिंग കേസ് ലേ മാറ്റിറ്റ് ഇറുകാർ സെമ്പണൽ കടത്തല്ലിയും മാറ്റിറ്റ് ഇറുകാർ तीसरे नेता आय से ज्यादा संपत्ति में फंसे हुए हैं इन और தலைவர் എപ്പടി ഇരിക്കാറുൻ കേട്ട അവരുടെ വരുമാനത്തിற்கு মিഹാധികമാഗ சொത്തുക്കളെ കുबित വെച്ചിട്ട് ഇരിക്കാറു चौथें नेता कोयला घोटाले में फंसे हुए हैं कॉल स्कैम நிலக்கரியில மிகப்பெரிய ஊழல் செய்திருக்கிறார் ஆறாயிரம் கோடி ரூபாய் சிஆர் ஐடி ஊழலில் அவலும் சிக்கி இருக்கிறார் हुआ है ஸ்கேம் சமாப்துவ முடியாது இந்த டூ ஊழல் இன்னும் முடியவில்லை कभी तो लगता है कि समाज में से चुन चुन कर सारे भ्रष्टाचारियों को डीएम के ने मेंबरशिप ड्राइव में शामिल किया है ये, ये कहता यार यार ला ऊड़ल परिचय लो यार यार ला ऊड़ल सही रहते लो उच्च तलेर कांगलो आउंगले तेड़ी तेड़ी ना टीमों का मेंबर आवे सेकुम बोलेर के मित्रों ये सारी चीज से तमिलनाडु की जनता परेशान है इंदर ऊड़ल वादिकलाल தமிழ்நாடு மிகவும் துயரம் அடைந்திருக்கிறது துன்பத்தில் இருக்கிறது தமிழ்நாடு முக்கியமந்திரி சுனோடு பட்கான இதனால தான் தன்னுடைய எங்கெங்க ஆட்சியில் இருக்க அவலங்கள் வெளிப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக தமிழக முதல்வரும் அவருடைய புதல்வரும் ஏதாவது ஒரு விஷயத்தை उन्टे पुदुस कर। आज ही एक मीटिंग करने जा रहे हैं कि में हम साउथ को अन्याय नहीं होने देंगे श्रीमान स्टालिन जी मोदी सरकार ने लोकसभा में स्पष्ट किया है कि डीलिमिटेशन के बाद प्रोरेटा के हिसाब से दक्षिण के एक भी राज्य का அவர்களே நீங்க வந்து புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறீங்க புதிய பிரச்சனையா உருவாக்குறீங்க அவர்களே உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன் நமது பாரத பிரதமர் மோடி அவர்கள் பாராளுமன்றத்தில் மிக தெளிவாக சொல்லிவிட்டார் எந்த தென்னிந்திய மாநிலங்களுக்கும் அவர்களுக்கு இருக்கிற பாராளுமன்ற சீட்ல ஒன்று கூட குறையாது கூடுதலாகத்தான் ஆகும் என்று மக்கள் தொகை அடிப்படை மட்டுமல்ல மற்ற அடிப்படையில் அந்த நம்முடைய பிரதமர் அவர்கள் மிக தெளிவாக பாராளுமன்றத்தில் சொல்லி இருக்கின்றார்கள் விகிதாச்சார அடிப்படையில் இன்னைக்கு எவ்வளவு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கின்றார்களோ இந்தியா முழுவதும் விகிதாச்சார அடிப்படையில் அதே இருக்கும் பொழுது எந்த மாநிலத்திற்கும் ஒரு சீட்டு கூட குறையாத என்பதை நம்முடைய பிரதமர் அவர்கள் உறுதிப்படுத்தி இருக்கிறார் और मैं फिर से एक बार कोइम तुर्की ये पवित्र भूमि पर से दक्षिण के सभी राज्यों की जनता को आश्वस्त करना चाहता हूं कि मोदी जी ने निश्चित रूप से आपके सभी हितों की रक्षा कर कर डिलिमिटेशन में கம்மோ உச்சா தட்சிணா மைக்கத்தில் நான் அனைவருக்கும் சொல்லிக்கொள்வது தென்னிந்திய மாநிலங்கள் அனைவருக்கும் இப்ப புதுசாக தொகுதி மறு சீரமைப்பில் வழங்கப்படும் இந்த புதிய சீட்டுகள் அத்தனையும் எந்த குறைபாடும் இல்லாமல் தலைவர் அவர்கள் கூறியபடி விகிதாச்சார அடிப்படையில் ஒதுக்கப்படும் அந்த சீட்ல தென்னிந்திய மாநிலங்களுக்கு ஒட்டுமொத்தமாக கூடுதலான சீட்டுகள் தான் கிடைக்குமே தவிர யாருக்கும் எந்த குறைவும் ஏற்படாது என்பதை தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறேன் மித்ரோ தமிழ்நாடு கே சி எம் ஹமேசா மோடி சர்க்கார் தமிழ்நாடு மே ஆஜ் सीएम साहब को कहने आया हूं अगर आप सही बोलते हैं तो कल मेरी बात का जवाब तमिलनाडु की जनता के सामने देंगे तमिलनाडु मिनट आप गोल -मोल बात मत करिए मैं आज स्टेटिस्टिक के साथ हमारा अकाउंट लेकर आया हूं इसका जवाब देना मानव नींगे उल्डें नहीं மிகப்பெரிய பொய்யை சொல்லி துரோகம் இழைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் நான் உங்க முன்னாடி புள்ளி விவரங்களோடு நிற்கிறேன் அதாவது நீங்க வந்து இது மாதிரி இல்லாத கற்பனையை இந்த தொகுதி மறுசீரமைப்புல மக்களுக்கு இழப்பு ஏற்படுகிறது என்பதை தெரிவிப்பது கண்டிக்கத்தக்கது உண்மையை நான் வந்து உரைத்திருக்கிறேன் நீங்க எனக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கீங்க இல்லை என்பதை நான் அறுதியிட்டு கூறிவிட்டேன் எனக்கு பதில் சொல்ல நீங்கள் கடமைப்பட்டிருக்கிறீர்கள் எதன் அடிப்படையில் இப்படி ஒரு பொய்யை சொல்கிறீர்கள் என்று நீங்கள் பதில் கூற வேண்டும் மித்ரோ யூபிஏ கி சர்க்கார் தி தஸ் சால் தக் சலி தோ ஹஜார் சார் சே சோதா தக் ஓர் உஸ்னே தமிழ்நாடு கோ டிவோலியூசன் ஓர் கிராண்டிட் எய்ட் மே தஸ் சால் மே பிப்டி டூ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ஒன் கரோட ரூபீஸ் தியா அதாவது ரெண்டாயிரத்தி நாலுல பதினான்கு வரைக்கும் நம்முடைய பத்தாண்டு பத்தாண்டு கால ஆட்சியில் பதினான்குல இருந்து இருபத்தி நான்கு வரைக்கும் இந்த பத்தாண்டு கால ஒன்ி சார்ண்ட தமிழ்நாடு கோயில அதாவது ரெண்டாயிரத்தி நான்குல இருந்து பதினான்கு வரைக்கும் நடைபெற்ற ஆட்சியில் கிராண்ட் அதாவது இந்த திட்டங்களுக்காக வழங்கப்படும் மானிய தொகை உட்பட கொடுக்கப்பட்ட மொத்த தொகை

திட்டங்களுக்கான தொகையும் தொகையும் சேர்த்து வழங்கப்பட்ட தொகை நீங்க ஒரு லட்சத்தி ஐம்பத்தி கம்பேர் பண்ணி ஐந்து லட்சத்தி ஓர் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் ஐந்து மடங்கு கிட்டத்தட்ட அதிகமாக தரைப்பட்டிருக்கிறது யூ பி ஏழு ஒன் லேக் பிப்டி டூ தௌசண்ட் கரோடு மோடி ஜி நே சால் லேக் எயிட் தௌசண்ட் கரோடு ருபீஸ் தமிழ்நாடு கோயில் அரசு கொடுத்தது வந்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி சில கோடி ஆனா மோடி அவர்கள் கொடுத்தது ஐந்து லட்சத்தி எட்டாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஏழு கோடி அலாவே ஒன் லேக் போர்ட்டி த்ரீ தௌசண்ட் கரோடு இன்ஃபிராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் கேலியே அலக் செய்தியாக இது மட்டும் இல்லாமல் ஐந்து லட்சம் கோடிகள் இல்லாமல் கட்டுமான பணிகளுக்காக ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூன்றாயிரம் கோடி வழங்கப்பட்டுள்ளது ஸ்டாலின் சாப் आप तमिलनाडु की जनता को कह रहे हैं कि मोदी सरकार अन्याय कर रही है अन्याय तो तब होता था जब आप यूपीए सरकार में हिस्सेदार थे आपके मंत्री वहां थे तब तमिलनाडु को अन्याय हुआ है मोड़ी मकल मोदी नीति तरव पच्चीस उम्मीद में நீங்க ஆச்சில இருந்தீங்க இல்லையா கூட்டணி ஆச்சில அப்பதான் நீங்க தமிழ் மக்களுக்கு உண்மையான துரோகத்தை செய்து இருக்கிறீர்கள் இஸ்கேலவே 2000 கோடி का मदुरई एम्स 6400 करोड़ मत्स्य पालन के लिए कृषि संबंधी फंड आपदा प्रबंधन डिजास्टर मैनेजमेंट का फंड पेट्रोलियम और नेचुरल गैस संबंधी 9000 करोड़ கை சாரே ஸ்மார்ட் சிட்டி மெட்ரோ நரேந்திர மோடி சர்க்கார் இரண்டாயிரம் கோடி ரூபாய் மீன்வளத்துறை பராமரிப்பதற்காக ஆறாயிரம் கோடி ரூபாய் ஆறாயிரம் மேனேஜ்மெண்ட் பேரிடர் பாதுகாப்பு நிதிக்காகவும் இன்னும் சொல்ல போனால் பல்வேறு மத்திய அரசின் நலத்திட்டங்களுக்காக ஏராளமான தொகைகள் தமிழகத்திற்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது மித்ரோ ஆனை வாழ்வது இன்னுமே தமிழ்நாடு அந்தாச்சார கானூன் வந்து மகிழக்கு அசுரக்ஷா घर சர் ரீக்காடு ஜானா நீங்கள் எல்லாம் இந்த திமுக ஆட்சியின் அவலங்களை எல்லாம் மக்கள்கிட்ட எடுத்துட்டு போங்க அவங்க ஆட்சியில் நடக்கிற அவலங்கள் ஊழல்கள் பெண்களுக்கு பாதுகாப்பு இன்மை இந்த மாதிரியான விஷயங்களை ले वो वो रे और मोदी जी ने जो लाखों करोड़ों रुपये का डेवलपमेंट के लिए फंड तमिलनाडु की जनता के लिए दिया है तमिल गौरव के लिए तमिल भाषा के लिए और तमिल संस्कृति के लिए जो काम किया है वो लेकर हर घर में जाकर जनता के साथ संवाद करना है தமிழ் மக்களுக்காகவும் தமிழ்நாட்டின் நாட்டின் வளத்திற்காகவும் லட்சக்கணக்கான கோடிகளை பல்வேறு திட்டங்களுக்கு ஒதுக்கி தமிழ் மொழி தமிழ் கலாச்சாரம் தமிழ் பண்பாடு இதற்காக பாடுபட்டு கொண்டிருக்கும் நமது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை நீங்கள் ஒவ்வொரு வீட்டிலையும் கொண்டு போய் நீங்க இந்த எல்லா திட்டங்களையும் அவர்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் ஒரு பாரதிய ஜனதா பார்ட்டிக்கு பிரிய காரியாவுக்கோ தமிழ்நாடு மேம்பை உங்க அத்தனை பேருக்கும் ஒரு முறை அறுதி கூறுகிறேன் மகாராஷ்டிர பெற்ற வெற்றி ஹரியானால பெற்ற வெற்றி இதையெல்லாம் தாண்டி மிக பெரும் வெற்றியை வரும் தேர்தலில் பாஜக தமிழ்நாட்டில் பெறப்போகிறது ஆனோ காரிய கா उद्घाटन हुआ है मैं मन पूर्वक हमारे तीनों जिला अध्यक्ष और वो जिले की पूरी कैडर को बहुत बहुत शुभकामनाएं देना चाहता हूं और आशा करता हूं कि कार्यालय एक जनसंपर्क का माध्यम बनेंगे और हम इन तीनों जिलों में हर व्यक्ति तक कमल के फूल को पहुंचाएंगे ना इन मूंद मावट तालीमी अखंडम अलव இந்த மூன்று மாவட்ட தலைவர்களுக்கும் இது அமைவதற்காக பாடுபட்ட ஒவ்வொரு காரிய கர்த்தா அவர்களுக்கும் நான் பாராட்டுகளையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த மூன்று கட்டிடங்களும் நான் முன்னர் சொன்னது மாதிரி மக்கள் கூடும் இடமாக நம்முடைய மக்கள் பிரச்சனைகளை கவனிக்கும் இடமாக ஒரு கோவிலை போல மிக சிறப்பாக அமைய வேண்டும் அதற்காக எல்லாரும் பாடுபட வேண்டும் ஆப் சபிகா போத் போத் தன்யவாத்